காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவின் தலைவராக இருப்பவர் sam pitroda. இவர் காங்கிரஸ் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் அதிகாரப்பூர்வ ஆலோசகராக இருந்தவர். தற்போது rahul gandhi யின் வழிகாட்டிகளில் ஒருவராகவும் sam pitroda இருப்பதாக பாஜக தெரிவித்து வருகிறது. அண்மையில் சொத்துரிமை என்பதை மையமிட்டு sam pitroda தெரிவித்த கருத்து மக்களவை தேர்தல் மேடைகளில் பாஜகவால் பெரும் விவாதமாக எழுப்பப்பட்டது. நாட்டின் வளங்கள் மீது சிறுபான்மையினருக்கு முதல் உரிமை உள்ளது என்ற முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கருத்தையும் தற்போதைய காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையையும் முடிச்சிட்டு பாஜக அண்மையில் காங்கிரசாரை சங்கடத்தில் ஆழ்த்தியது. அமெரிக்காவில் அமலில் உள்ள பரம்பரை சொத்து வரி சட்டம் குறித்து நினைவூட்டிய sam pitroda, அதுபோன்ற சட்டம் இந்தியாவில் இல்லை, இது குறித்து பொதுமக்கள் விவாதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதனை முன்வைத்து நீங்கள் இறந்த பிறகு காங்கிரஸ் கட்சி உங்களிடமிருந்து சொத்துக்களை பறித்து வேறு ஒருவருக்கு வழங்க பார்க்கிறது என்று பாஜக தாக்குதல் தொடுத்தது. சுதாரித்த காங்கிரஸ் கட்சி அது சாம் பிட்ரோடாவின் தனிப்பட்ட கருத்து என்று ஜகா வாங்கியது. தற்போது இந்தியாவின் பன்முகத்தன்மையை விளக்கும் சாம் பிட்ரோடாவின் பேச்சை முன்வைத்து பாஜகவின் மண்டி தொகுதி வேட்பாளரும் பாலிவுட் நடிகையுமான கங்கனா ரணாவத் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளார். ஊடக பேட்டி ஒன்றில் பேசும் sam pitroda, இந்தியாவை போன்ற பலதரப்பட்டோர் வாழும் தேசத்தை நாம் சிறப்பாக வைத்திருக்க முடியும். இந்தியாவின் கிழக்கில் உள்ளவர்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் உள்ளவர்கள் அரேபியர்களைப் போலவும், வடக்கில் உள்ளவர்கள் வெள்ளையர்களாகவும், தெற்கே உள்ளவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் தோற்றமளிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் உலகில் ஜனநாயகத்திற்கு இந்தியா எப்படி ஒரு சிறந்த உதாரணம் என்பதை பற்றி பேசிய sam pitroda, இந்தியர்கள் எழுபத்தைந்து வருடங்கள் மிகவும் மகிழ்ச்சியான சூழலில் வாழ்ந்தார்கள். அங்கும் இங்கும் சில சண்டைகள் எழுந்தாலும் அதனை புறந்தள்ளி மக்கள் ஒன்றாக வாழ்கிறார்கள். இதுதான் நாம் நம்பும் இந்தியா. அங்கு அனைவருக்கும் ஓரிடம் உள்ளது. மக்கள் எல்லோருமே கொஞ்சமேனும் சமரசம் செய்கிறார்கள் என்று அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். கூடவே பாஜக ஆட்சி காலத்தில் இந்தியாவில் எல்லாம் மாறியிருப்பதை சுட்டிக்காட்டி ஜனநாயகம், சுதந்திரம், சகோதரத்துவம், சுதந்திரம் ஆகியவற்றில் வேரூன்றிய இந்தியா என்ற எண்ணம் இப்போது ராமநவமி, ராமர் கோயில் ஆகியவற்றால் சவாலுக்கு ஆளாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர modi இந்தியாவின் தலைவராக இருப்பதை விட பாஜகவின் தலைவராகவே நடந்து கொள்கிறார் என்றும் sam pitroda தெரிவித்திருந்தார். சாம் பிட்ரோடாவின் பரம்பரை வரி குறித்தான கருத்து பாஜகவால் முன்னர் கண்டனத்திற்கு ஆளானதன் வரிசையில் அவரது தற்போதைய கருத்தும் சர்ச்சையாகியுள்ளது. சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்து குறித்து பேசிய பிரதமர் modi, தோல் நிறத்தை வைத்து இந்தியர்களை மதிப்பிடுவது எனக்கு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அதே போல பாஜகவின் இமாச்சல பிரதேசம் மண்டியின் வேட்பாளரான கங்கனா ரணாவத் sam pitroda rahul gandhi இயின் வழிகாட்டி. இந்தியர்கள் மீதான இனவெறி மற்றும் பிளவுபடுத்தும் அவரது அவதூறுகளை கேளுங்கள். அவர்களின் முழு சித்தாந்தமும் பிரித்து ஆட்சி செய்வது பற்றியதாகும். சக இந்தியர்களை சீனர்கள் என்றும் ஆப்பிரிக்கர்கள் என்றும் அழைப்பது வேதனை அளிக்கிறது. காங்கிரசுக்கு வெட்கக்கேடு என்று தனது எக்ஸ் தள பதிவில் சாடியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மூன்று கட்டங்களே முடிந்துள்ளன. இந்த நிலையில் சாம் பிட்ரோடாவின் இந்த பேச்சுக்கள் தேர்தலில் எதிரொலிக்கவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.